Cuddalore மாவட்டத்தில் இன்று அதிகாலையில் வந்து எம்புதூர், திருப்பாப்புலியூர் அருகே எம்புதூரில் ஒரு வழிபறி மற்றும் புதுச்சத்திரம் அருகே இருக்கக்கூடிய இரண்டு பகுதியில் வந்து அந்த பைபாஸில் இருக்கக்கூடிய பகுதியில் 3 இடங்கள்லையும் வந்து லாரி டிரைவர்களை அரிவாளால் வெட்டி செல்போன்களையும் மற்றும் பணத்தையும் பறிமுதல் செய்திருக்கிறார்கள். இது வந்து இப்போ மட்டும் நடக்கலை, இதுக்கு முன்னாடி ஒரு தடவையும் நடந்தது. நாங்கள் அதற்கோசரம் வந்து தனிப்படைகள் அமைக்கப்பட்டு அந்த குற்றவாளிகளை கண்டுபிடிக்கும் பொருட்டு தனிப்படைகள் வந்து திருப்பாப்புலியூர் ஆய்வாளர் சந்திரன் தலைமையில் தனிப்படை அமைக்கப்பட்டது. அதை வந்து காவல் துணை கண்காணிப்பாளர் ரூபன் வந்து மேற்பார்வையிட்டார். ஸோ இன்றைக்கு அதிகாலை நடந்த சம்பவத்திற்கு அந்த குற்றவாளிகளை கைது செய்யும் பொருட்டு இந்த தனிப்படையினர் வெவ்வேறு இடங்களில் வந்து சோதனை செய்து அந்த குற்றத்தில் ஈடுபட்ட நபர்களை வந்து கைது செய்திருக்கிறார்கள். அதில் வந்து இந்த கும்பலுக்கு வந்து தலைவராக இருந்தவர் வந்து விஜய் என்ற மொட்டை விஜய். இவர் வந்து எம்புதூர் அந்த டிபி ஹாஸ்பிட்டல் பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு தோப்புல வந்து பதுங்கி இருப்பதாக ரகசிய தகவல் கிடைத்தது. அதன் பேரில் வந்து ஆய்வாளர் சந்திரன் தலைமையில் காவல் தனிப்படையினர் வந்து அங்கே போகிறாங்க. போகும்போது அங்கே 2 சக்கர வாகனம் நின்று இருக்கிறது. அந்த தோப்புல போயிட்டு தேடுறாங்க. தேடும்போது சடனாக புதர்லேருந்து வந்த இந்த விஜய் முதல்ல வந்து காவலர் கோபியை வெட்டுறாரு. தென் ஆய்வாளர் சத்தம் போடுறாரு, டே வெட்டாதரா, ஒழுங்காக சரண் அடைந்து விடு அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் அகெயின் வந்து கணபதியையும் அவர் அருவாளால் வெட்டுகிறார். அதனால் வேற வழியின்றி ஆய்வாளர் அவர்கள் தன்னை காத்துக்கொள்வதற்கும் காவலர்களை காப்பதற்காகவும் ஒரு ஃபயர் பண்ணியிருக்காரு. அது 3 ரவுண்டில் உடனடியாக அவங்க ஜீப்லேயே அவனை காப்பாற்றும் பொருட்டு இங்கே ஜிஹெச் கொண்டு வந்திருக்காங்க. வரும் வழியில் இறந்து விடுகிறார். இப்போ வந்து இந்த கணபதி மற்றும் கோபி ஆகியோர்களுக்கு வந்து கொஞ்சம் படுகாயம் அடைந்து அந்த சிகிச்சையை பெற்று வருகிறார்கள். இந்த விஜய் என்ற மொட்டை விஜய் திலேஸ்பேட்டை அப்படின்ற பாண்டிச்சேரியை சார்ந்தவர். இவர் மேலே வந்து 30க்கும் மேற்பட்ட வழக்குகள் உண்டு. என்னென்ன வழக்குகள்னா வழிப்பறி, கூட்டுக்கொள்ளை, கொலை முயற்சி மற்றும் கொடூர ஆயுதங்கள் வைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய கொடும் குற்றவாளி. கடலூர் மாவட்டத்தில் 3 வழக்குகள் உள்ளது. விழுப்புரம் மாவட்டத்தில் 5 வழக்குகள், பாண்டிச்சேரியில் 22 வழக்குகள் உள்ளது இவர் மேலே இதுவரைக்கும் எங்கள் வரைக்கும் தெரிந்தது. ஸோ அதனால் தற்காப்புக்கோசரம் இவர் வந்து சரணடைந்திருந்தால் இந்த நிகழ்வு நடந்திருக்காது. தற்காப்பிற்கோசரம் ஆய்வாளர் அவர்கள் ஃபயர் பண்ணதில் இது நடந்துவிட்டது.
மீதி எத்தனை பேர் சார் தேடிட்டு இருக்கீங்க?
இதில் மொத்தம் 2 சக்கர வாகனங்கள், இரண்டு சக்கர வாகனங்கள், மொத்தம் 6 பேர். இனி 5 பேரை வந்து தேடிட்டு இருக்கோம்.
செக்யூர் பண்ணல இன்னும்?
இல்லை, பண்ணியிருக்கோம். ஒரு சில பேர்களை வந்து பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு வந்து அதை செக்யூர் பண்ண விவரங்கள் வந்து சாயந்தரம் தரும்.
முன்னாடி இதெல்லாம் சாப்பிடுது.
அவர் வந்து இடுப்பில் ஒன்று, நெஞ்சில் ஒன்று, நெஞ்சில் 2 புல்லட் பட்டிருக்கும். ஏனென்றால் அவர் அருகில தான் வந்து ஆய்வாளரை வெட்ட வருகிறார். தற்காப்புக்காக வேறு வழி இல்லாமல் 3 ஃபயர் பண்ணிட்டார்.
இந்த மீதி அக்கியூஸ்ட் 5 பேர் ரிமாண்டுக்கு.
ஆமாம், அதெல்லாம் வந்து இப்போ 3 வழக்குகளையும் அந்த பாதிக்கப்பட்டவங்கெல்லாம் ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. 3 வழக்கு, அதாவது வழிபறி வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. 2 வழக்குகள் புதுச்சத்திரம் அண்டு ஒரு வழக்கு திருப்பாப்புலியூர். அதில் வந்து இந்த குற்றவாளிகள்லாம் சிறை செல்வார்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.